ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் சும் ஸ்ருதிகா திருப்பியும் வந்து சண்டை போட்டாங்க. இவங்களுக்குள்ள இந்த மாதிரி சண்டை வர்றது புதுசு இல்லை. சரி, இப்போ எதுக்கு சண்டை போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டைம் கோடு டாஸ்க் தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த டாஸ்கில் வந்து கரனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஸ்ருதிகா பக்காக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
Chum இந்த
டாஸ்கில் நடந்த சில பேச்சுவார்த்தைனால தான் வந்து இப்போ சண்டை வெடிச்சிருக்கு. ஸோ சண்டையில் சும்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் என்கிட்ட பேசாத, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கண்டினியூ பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இனி
ஸ்ருதிகா கேட்டாங்க, நான் கேட்டேன் நான் உங்ககிட்ட வந்து பேசுன்னு சொல்லிட்டு, நீ வ நீ தானே வந்து பேசுன, எப்போவுமே அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன், அதாவது கரனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க.
நீ
ஸோ இதுக்கு தான் வந்து சும் சொல்கிறாங்க, இனிமேல் நம்ம பேசவே வேணாம், யாருக்கு வேணும் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கு ஸ்ருதிகா வந்து ஓகே பாய் பாய்ன்னு சொல்லிட்டு மாக் பண்ணுறாங்க.
இவங்க
ரெண்டு பேர் சண்டையில் இப்போ யாருமே தலையிடுறது இல்லை. ஸோ லாஸ்ட் வீக்கெண்டில் சல்மான் சொன்னதுலேருந்து இவங்க ரெண்டு பேர் சண்டை இவங்களே பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ஆனால் இந்த சண்டைக்கு அப்புறமேட்டு சும் போயிட்டு இந்த ஷில்பா, கரண், அதே மாதிரி ஸோ இதுங்கெல்லாம் வந்து பேசின்னு இருக்குது.
கேஷிஷ்
ஸோ கேஷிஷ் வந்து சும்மா ஏற்றி விடுறாங்க, நீ சொன்னது கரெக்டு, நீ வந்து இன்னும் வந்து சொல்லியிருக்கணும் அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க.
கரண்
வந்து சொல்கிறா, நீ எப்போவுமே அவளை வந்து குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்ருக்க, இதுக்கு மேலே அப்படிலாம் நீ ட்ரீட் பண்ணாத. அதாவது கரனுக்கு இருக்க மைண்டில் நீ அவகிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பளிச்சுன்னு சொல்கிறதுக்கு, ஆனால் சும்மா எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. ஸோ அதனாலே வந்து நீ எப்போவுமே வந்து அவளை குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்ருக்க, இதுக்கு மேலேயே நீ இப்படி தான் பண்ணுவேன்னா ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. கேஷிஷ் வந்து ஸ்ருதிகாவை அவள் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவா, நீயும் அவளுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸ்ருதிகா மாதிரி பேச மாட்டே, அதுதான் டிஃப்ரென்ஸ், that is you சும்னு சொல்லிட்டு சும்மா வந்து ரொம்பவே ஏற்றி விடுறாங்க.
நீ
நம்ம ஷில்பா பாய்சன் என்ன பண்ணுறாங்கன்னா வாயே திறக்கல, சல்மான் வச்சு செஞ்சாங்கல்ல அவங்களுக்கு நடுவில் நீ எதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு.
என்ன?
ஸோ அதனால ஷில்பா எதுவுமே வாயை திறக்காம கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சண்டையோட மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம எபிசோடில் பார்க்கலாம் மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.